கர்ம வினை எவ்வாறு செயல்படுகிறது? அதாவது கர்மத்தை அனுபவிக்க தான் நம்ம பூமியில் பிறந்திருக்கோம். Right, okay. இந்த கர்மம் அப்படின்னா பல கோடி மக்கள் இருக்காங்க. பல கோடி பேரும் ஒவ்வொரு நாள் நல்லது செய்வான், சில பேர் கெட்டது செய்வான். இவன் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு ஏமா வந்து உட்காந்து ஒவ்வொருத்தரையாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அப்படியே பார்த்தாலும் 700 கோடி பேர் உலகத்தில், 700 கோடி பேரையும் இவன் எப்படி ஒரு ஆள் எல்லாரையும் பார்க்க முடியும்? இவன் இன்றைக்கி என்ன தப்பு பண்ணுறான், நாளைக்கு என்ன தப்பு பண்ணுறான், இதெல்லாம் இவனுக்கு வேலையா? இல்லை பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியுமா? இதை எப்படி வகுத்தார்கள் ஞானி அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதாவது செய்த கர்ம வினைக்கு நாம் பூமியில் பிறக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்றாவது படிக்கிற பையன் இருக்கான். அவனுக்கு 10வது வரைக்கும் உள்ள பாடத்தை பூரா சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஒன்றாவது படிக்கிற பையனுக்கு சொல்லிக் கொடுத்தா அவன் தாங்குவானா? செத்தே போடுவான், அவ்வளோ பாடத்தையும் படுறானா. அதே போல் இப்போ மனிதன் பிறந்துட்டான். போன ஜென்மத்திலேயோ அல்லது அதற்கு முன் எத்தனை பிறவி எடுத்தானோ இதை வகுத்து வச்சிருப்பான் இறைவன். நீ இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கர்ம வினைகளை அனுபவிக்க வேண்டும். இப்போ உனக்கு ஒரு 100 வயசு வரைக்கும் ஆயுசு இருக்குன்னா, கடவுள் கொடுத்த அந்த 100 வயசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நீ கர்ம வினையை அனுபவிச்சாகணும். ஒரே திரியாக எல்லா கர்ம வினையும் கொடுத்தா அவனால் தாங்க முடியாது, செத்து போடுவான். அதனால் அந்த கர்ம வினையை பிரிக்கிறாங்க. அவன் செய்த கர்ம வினைக்கு ஏற்ப அதை பிரிக்கிறாங்க, பல பிறவியாக பிரித்து. அதான் வினைக்காலம். வினைக்காலம்னா தேங்காய் முளைக்கப்பட்டால் 3 மாதம் ஆகும். பயிரை முளைக்கப்பட்டால் ஒரே நாளில் முளைச்சி வந்துடும். அது அதற்கு உள்ள செய்த கர்ம வினைக்கு ஏற்ப மனிதன் பூமியில் பிறக்கிறான். சரி சார், இப்போ அனுபவிச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு 10 பிறவியில் 10 விதமான கர்ம வினைகளை அனுபவிக்கணும். 10 பிறவி எடுத்துட்டால் நம்ம கர்ம வினைகள்லாம் முடிஞ்சிடுமா? அதற்கு பிறகு கர்ம வினைகள் கிடையாதா? நல்ல கேள்வி. அதுக்கு என்ன பதில் தெரியுமா? இப்போ நம்ம இந்த பூமியில் ஒரு 10% அனுப்புகிறார். 10% இந்த பிறப்பில் நீ செஞ்ச கர்ம வினையை செய்ய அடையணும்னு சொல்லி அனுப்புகிறார் பூமியில். இவன் இந்த 10 வித கர்ம வினையை அனுபவிக்க தான் பூமியில் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வாழும்போதே என்ன செய்வான்? மேலும் கர்மத்தை செய்வான். அதாவது மறுபடியும் துன்பத்தை யாருக்காச்சும் செஞ்சுக்கிட்டே இருப்பான், அல்லது யாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பான். இவன் துன்பம் மற்றவங்களுக்கு செஞ்சாலும் சரி, அல்லது நல்லது நிறைய பேருக்கு செஞ்சாலும் சரி, இதனுடைய பலனும் மறுபடியும் ஏறிக்காங்க. அந்த இன்பம் நிறையா செஞ்சாலும், மற்றவர்களுக்கு அன்னதானம் தர்ம காரியம் செஞ்சாலும், அடுத்த பிறவியில் பிறந்து அந்த பலனை அடைவதற்கு மனுஷன் மறுபடியும் பிறப்பான். நான் சொல்கிறது புரியுங்களா? அதே மாதிரி துன்பங்கள் செய்தாலும் அடுத்த பிறவியில் பிறந்து அந்த துன்பத்தை அனுபவிப்பான். இப்படி நாம் வாழும்போதே செய்த கர்ம வினையை அனுபவிக்க பிறந்தலாம் புதுவிதமான கர்ம வினைகள் செய்யும் பொழுது அது மேலும் மேலும் தொடரும். நம்மளுக்கு 10 ஜென்மம் இருந்தது, திருப்பி 15 ஜென்மமாக மாறிடும்.
அப்போ பிறந்து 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 கர்ம வினை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி, இதுக்கு முடிவு தான் என்ன சார்? அதை தான் சொல்லுவார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். அதாவது இந்த பிறவியாகிய துன்பம் வேண்டாம் அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவன் இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அதுதான் மனதால் வழிபடுவது, வாக்கால் வழிபடுவது, உடம்பால் வழிபடுவது. இதை எவன் புரிந்து கொள்கிறானோ அவன் மட்டும்தான். அதனால தான் ஞானிகள்லாம் கொஞ்சம் பேர், 700 கோடி மக்கள் இருந்தாலும் 63 நாயனார்கள் அந்த காலத்தை. இப்போ ஒரு ஞானி கூட கிடையாது, ஒவ்வொரு ரிஷி கூட கிடையாது. ரிஷியெல்லாம் சொன்னால் சொன்னது பலிக்கும். இப்போ எவனாச்சும் சொன்னால் சொன்னது பலிக்குதா? அவன் காசுக்காக அரசியல் பண்ணுறதும் காசுக்காக துறவி வேஷம் போடுறதுமா இருக்குது. எனவே இனிமே மனிதன் கடவுளாக மாறுவதற்கு சான்ஸே கிடையாது. அதற்கான அறநூல்களை எவன் படிக்கிறானோ அவன் மட்டும்தான் ஞானி ஆவான், கடவுளோடு கலப்பான், முக்தி அடைவான். நன்றி மாணவர்களே.